ஆ, பாத்து. ஆமா.
இந்த ரூமோட
ரெண்டு.
எங்க ரேஞ்சுக்கு நாங்கெல்லாம் 10,000 ரூபாய்க்கு தான் வாங்குவோம்.
எஸ்.
வருவோம்.
வாங்குவியா?
வாங்குவோம்ல, 10,000 ரூபாய்.
10,000 ரூம் ரெண்ட் ஒரு நாளைக்கு இல்ல?
ஆமாடி. சரி, வாழ இருந்து போகுது.
வா.
அது ஹைலைட் என்ன தெரியுமா பிரியா?
ம்.
இங்க இருந்து நம்ம குளிச்சு அப்படியே பாத்துக்கலாம்.
ஆமா, நீ போய் அங்கால தொற.
இரு, வரேன்.
இரு.
இங்க நில்லு.
ஆ. தொற. ஆமா, இங்க உட்காந்து விஜய் குளிப்பா, நான் இங்க ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பேன். என் தங்க பிள்ளைங்க குளிக்க நான் ரசிக்க ஒரே கூத்தா இருக்கும். அதுல ஏறுமா, நீ ஏறுமா, உன் வெயிட்ட நான் பார்க்கணும். ஏய், இதெல்லாம் வைப்பாங்களாடி?
61 கிலோ.
ஆறு ஆறு ஆ.
ஆனா நான் 65 கிலோ இருந்தேன்.
சேஃப்டி.
எங்க ரேஞ்சுக்கெல்லாம் வந்து இருங்க வரேன். லாக்கர்ல தான் பணம் வைப்போம்.
ஆமா.
இந்த ரூமுக்கு வந்தா பணப்பையோட வந்து ரூம் தரணும்.
ஆமா.
இரு. ஏய், ஏன்டி நைட்டி போட்டு எடுத்து வைக்கிற?
ஆ? நீ தான் எடுக்கிறேன்னு சரி எடுன்ட்டேன். நைட்டில தாண்டி நீ அழகா இருப்ப, கியூட்டிடி. ஓகே ஓகே, எதுக்குடா இந்த அமௌண்ட்?
அதுவா? மெதுவா சொல்றேன்.
ஓகேடா.
இரு.
ஆ ஆ, நாங்க பணத்திலேயே குளிக்க, பணத்திலேயே மிதக்க ஒரே கூத்தா இருக்கும். ஏய், சொர்க்கம் மதுவிலே, சொர்க்கம் மதுவிலே, மது தரும் சுகம் சுகம். ஆ, ஐயோ ஐயோ, பணத்திலேயே குளிக்கிறா, பணத்திலேயே போடுறா. ஐயோ, இதை எடுத்து போட்டோன்னா கழுவி கழுவி ஊத்துவாங்க. பணத்திலேயே குளிக்கிறா.
போதும் boss.
ம், நாங்க சேஃப்டி லாக்கெல்லாம் வைப்போம்.
இல்ல.